வெனிசுலா மீது படையெடுக்கப் போகிறாரா ட்ரம்ப்? படை வீரர்கள் மற்றும் போர்க்கப்பல்கள் காரணமான பதற்றம். கரீபியன் கடல் அமெரிக்க போர்க்கப்பல்கள் வரிசை. 15,000 ராணுவத்தினர் போருக்கு தயாரான நிலையில். இது வெறும் பயிற்சியா, இல்லை ட்ரம்ப் நேரடியாக வெனிசுலாவை குறிவைக்கிறாரா? இப்போ உலகம் முழுக்க கேட்கிற கேள்விதான் இது. நண்பர்களே, இது ஒரு சாதாரண டென்ஷன் அல்ல. இது லாட்டின் அமெரிக்காவின் எதிர்காலத்தையும் அமெரிக்காவின் புதிய ஃபாரின் பாலிசி பாதையையும் தீர்மானிக்கக்கூடிய நிலை. வருடங்களாக நீடிக்கும் யுஎஸ்ஏ வர்சஸ் வெனிசுவேலா அந்த அரசியல் பகை இப்ப மீண்டும் தீபிடிக்க தயாராக இருக்கு. தொடரும் முன்பு Tamizhan IQ வை சப்போர்ட் பண்ண ஒரு ஸ்மால் ரெக்வெஸ்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. உங்க சப்போர்ட் தான் இந்த மாதிரி ஜியோ பொலிட்டிக்கல் கண்டென்ட் ரெகுலரா டெலிவர் பண்ண ஹெல்ப் ஆகுது. அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் இடையிலான பகை 20 வருடங்களுக்கு மேலாக நீடிக்குது. ஹியூகோ சாவேஸ் காலத்திலிருந்து நிக்கோலஸ் மதுரோவின் ஆட்சி வரை வாஷிங்டனின் தடைகள், சாங்ஷன்ஸ், கேரக்கஸின் கவுண்டர் அக்யூசேஷன்ஸ், மாறி மாறி அடிக்கும் அரசியல் தாக்குதல்கள் தான் இரு நாடுகளையும் பெர்மனன்ட் கான்ஃப்ளிக்ட் மோட்ல வச்சிருக்கு. வெனிசுலாவுக்கு உலகில் பெரிய ஆயில் ரிசர்வ்ஸ் இருக்கு. அதுவே அமெரிக்கா கவனத்தின் மையம். கடந்த சில மாதங்களா டென்ஷன்ஸ் உயர்ந்தது. அமெரிக்கா இவர்கள் ட்ரக் டிராஃபிக்கிங்க்கு ஆதரவு, வெனிசுலா இது எங்கள் மீது சட்டவிரோத அத்துமீறல். இதே பேக்ரவுண்ட்ல தான் கரிபியன் சீல ஒரு பெரிய ராணுவ அசைவுக்கு யுஎஸ்ஏ கிரீன் சிக்னல் கொடுத்திருக்கிறது. இப்போ என்ன நடக்குது? 1. அமெரிக்க போர்க்கப்பல்கள் பெருமளவில் பயன்படுத்தப்பட்டல். கரிபியன் பகுதியில destroyers, combat ships, maritime patrol aircraft, heavy helicopters, surveillance drones அனைத்தும் ஆக்டிவா அணிவகுத்து நிற்கிறது. 2. 20 இயர்ஸுக்கு பின் ஒரு தளம் மீண்டும் திறப்பு. பியூட்டோரிக்கோவில் 20 வருடங்களாக செயலிழந்திருந்த யூஎஸ் ஏர்பேஸை மீண்டும் ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. அங்க F-35 fighter jets, heavy lift helicopters, transport aircraft landing தொடங்கியிருக்கு. 3. USS Gerald R Ford வரிசைப்படுத்தல். இது உலகிலேயே பெரிய அதிநவீன ஏர்கிராஃப்ட் கேரியர். இந்த கேரியர் குரூப் கரிபியன் பகுதிக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய சிக்னல். 4. 15,000 துருப்புகள் காத்திருப்பில். இது ரொம்ப பெரிய மிலிட்டரி பிரிப்பரேஷன். நார்மல் ட்ரில்லுக்கு இத்தனை சோல்ஜர்ஸ் தேவையில்லை. இந்த ஆபரேஷனுக்கு code name Operation Southern Spear. America தெளிவா சொல்லல, ஆனா பிரிப்பரேஷன் பார்த்தா ஒரு ரியல் ஆக்ஷன் பாசிபிலிட்டி இருக்கு. வெனிசுலா எதிர்வினை. நிக்கோலஸ் மதுரோ ஓப்பனா குற்றம் சாட்டுறார். மீனவர்கள் மற்றும் தொழிலாளர்கள் இருக்கிறவர்களையே அமெரிக்கா போதைப்பொருள் கடத்தலார்கள் என்று காட்டுறாங்க. இது சர்வதேச சட்டமீறல். கரீபியன்ல யுஎஸ் மிலிட்டரி தன்னிச்சையாக செயல்படுது. அவர் தன்னுடைய படைகளையும் ஹை அலர்ட்ல வச்சிருக்கிறார். ட்ரம்ப் என்ன சொன்னார்? ட்ரம்ப் கூறியது, வெனிசுலா மீது எடுக்க வேண்டிய நடவடிக்கை நான் முடிவு செய்துவிட்டேன். ஆனா என்ன டைப் ஆக்ஷன்? இராணுவ தாக்குதலா, கடற்படை முற்றுகையா, பலத்தை காட்டவா? எதையும் ஓப்பனா சொல்லல. இதுதான் உலகத்தை குழப்புறது. இது உண்மையான படையெடுப்பா இல்ல அழுத்தம் கொடுக்கும் தந்திரமா? எக்ஸ்பர்ட்ஸ் சொல்வதெல்லாம் இரண்டு. தாக்குதல் நடத்த வாய்ப்புள்ளது. இத்தனை பெரிய ஃபோர்ஸ் சிம்பிளி டிஸ்பிளேக்கு மட்டும் வராது. உயர் அழுத்த உத்தி. மதுரோ கவர்மெண்ட் ஐசோலேட் செய்ய த்ரெட் ஆஃப் ஃபோர்ஸ் பண்ணலாமே.
ரெண்டு சைடுக்கும் லாஜிக் இருக்கு. ஒரு நாட்டின் எதிர்காலம், அதுலயும் லாட்டின் அமெரிக்கா போல சென்சிட்டிவ் ஜோன்ல ஒரு மோதல் வந்தா, ஏன் அகதிகள் நெருக்கடி, எண்ணெய் விலை அதிர்ச்சி, எல்லை உறுதியற்ற தன்மை, உலகளாவிய கூட்டணி மாற்றங்கள், இதெல்லாம் உலகத்தையே பாதிக்கலாம். மறுபக்கம் ஒரு நாட்டின் இறையாண்மையை பெரிய சக்திகள் பிரஷர் பண்றது நியாயமா? அதுதான் மக்கள் கேட்கிற கேள்வி. யாருடைய சித்தாந்தத்தையும் பக்கத்துல வைக்காம ஒரு எளிமையான உண்மை மட்டும். ரியல் வார் வந்தா அதுல வெற்றி தோல்வி விட சாதாரண மக்கள் தான் அதிகம் பாதிக்கப்படுவாங்க. இந்த முழு சூழ்நிலையும் ஒரு முக்கியமான ஸ்டேஜுக்கு போயிட்டு இருக்கு. அமெரிக்கா பெரிய அளவிலான படைக்குவிப்பு பண்ணியிருக்கு. வெனிசுலா ஃபுல் அலர்ட்ல இருக்கு. ட்ரம்ப் முடிவு செய்திருக்கார், பட் ரிவீல் செய்யல. கரீபியன் சீ முழுக்க டென்ஷன். அப்படின்னா போரா அல்ல மிகப்பெரிய அச்சுறுத்தலா? அதுதான் உலக நாடுகள் பார்க்கிறது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மூவ்மெண்ட் முற்றிலும் வலிமையை காட்டுவதற்காகவா, இல்ல யுஎஸ் உண்மையிலேயே போருக்கு தயாராக இருக்கிறதா? உங்க கருத்தை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நமது Tamizhan IQ community இதை டிஸ்கஸ் பண்ணட்டும். ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம மீண்டும் சந்திக்கிறோம் அடுத்த வீடியோல.
Like and subscribe.